உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
தான் இது மூன்றாம் உலக போருக்கான அறிகுறியா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன குழுவை மூன்று நபர்கள் கொடுத்துருக்காங்க. முதல் நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவுடைய தலைவர் டொனால்டு ட்ரம்ப். அவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்டீங்கன்னா, நவம்பர்ல கிட்டத்தட்ட எலெக்ஷன் வர இருக்கு. ஆனால் நவம்பருக்கு முன்னாடியே மூன்றாம் உலக போர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை நோக்கி தான் சில விஷயங்கள் போகுதுன்னு சொல்லிட்டு சூசகமாக டொனால்டு ட்ரம்ப் வந்து தனது கருத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹங்கேரியுடைய தலைவராக இருக்கக்கூடிய விக்டர் ஓர்பன் என்று சொல்லக்கூடியவர், இவர் என்ன சொல்றாருன்னா, நேட்டோ மறைமுகமாக சில நாடுகள் வழியாக உக்ரைன் உள்ள நுழைய முயற்சி பண்ணிட்டு இருக்குது. குறிப்பாக ஒரு 2-3 நாடுகள் பேரை சொல்றாரு. ரொமேனியா, எஸ்டோனியா, லெட்டிவியா, உத்வேனியா, அதே போல போலாந்து. இந்த நாடுகள் வழியாக இந்த நேட்டோவுடைய படை, நேட்டோவுடைய துருப்புக்கள், இந்த அமெரிக்க கைக்கூலிகள் இவர்கள் மெதுமெதுவாக உக்ரைனுக்குள்ள நுழைஞ்சு உக்ரைன்ல உள்ள இருந்து கொண்டு இன்னைக்கு ரஷ்யாவோட போர் செய்ய விரும்புறாங்க. அப்ப இது உக்ரைனுடைய போர் கிடையாது, மேற்குலகத்துடைய போர். மேற்குலகம் விரும்புவது எல்லாமே மூன்றாம் உலக போர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி தான் நகர்றாங்க. உங்களுக்கு எதர்ச்சியாகவே களம் என்ன காட்டுதுன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த புதிய உலக ஒழுங்கு என்ற விஷயத்துல தலைமையேற்பது கிட்டத்தட்ட சீனா, ரஷ்யா இருக்கலாம். அதற்கு கீழே ஈரான், வடகொரியா போன்ற நாடுகள். இந்த 4 நாடுகளுடைய கூட்டம் இருக்குல்ல, இதுதான் வந்து நமக்கு ஒரு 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 விஷயத்தை யோசிக்க சொல்லுது. ஏன்னா ஒரு மூன்றாம் உலக போர்னால என்ன, உலகம் ஃபுல்லா போர் நடந்துட்டு இருக்கிறதா கிடையாது. இரண்டு அணிகள் மோதிக்கொள்வது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இரண்டு அணிகள் நம்ம சொல்லும் போது தான் நம்ம இங்க என்ன சொல்றோம், ஈரான், அதே போன்று ரஷ்யா, அதே போன்று வந்து வடகொரியா, சீனா, இது போன்ற 4 நாடுகள், இன்னும் சின்ன சின்ன நாடுகள் வரும். கிட்டத்தட்ட பிரிக்ஸ்ல இருக்கக்கூடிய குட்டி நாடுகள் கூட இந்த மூன்றாம் உலக போர் என்ற அளவுக்கு போகக்கூடிய சமயத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த பக்கம் முழுக்க முழுக்க மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், குறிப்பாக இந்த நாடுகள் எல்லாமே சேர்ந்து நேட்டோவோடு இணைந்து உக்ரைன் என்ற வழியாக ரஷ்யாவை எதிர்க்கக்கூடிய சமயத்துல ரஷ்யாவோடு துணை நிற்கக்கூடிய சின்ன நாடுகள், இங்கிட்ட நேட்டோ, அமெரிக்கா, இஸ்ரேலோடு துணை நிற்கக்கூடிய நாடுகள், இந்த நாடுகள் மோதக்கூடிய சமயத்தில் தான் அது பெரிய போராக மாறும். அது மூன்றாம் உலக போராக மாறும். உலகம் முழுக்க பொருளாதார மந்தம் என்பது ஏற்படும். ஸோ இதை நோக்கி தான் செல்லுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு சொல்றாரு. குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த ஹங்கேரியுடைய தலைவர் விக்டர் ஆர்பன் என்று சொல்லக்கூடியவர் சொல்றாரு, நேட்டோ இப்படி முயற்சி பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா செர்பியாவுடைய அதிபர் சொல்றாரு, கரெக்டாக 15 நாளைக்கு முன்னாடி சொன்ன ஒரு செய்தி. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மூன்றாம் உலக போரை நோக்கி இந்த நாடுகள்லாம் போயிட்டு இருக்கு. செர்பியா மேற்குலகத்தில் வரக்கூடிய நாடு, யூரோப் கண்ட்ரியில் வரக்கூடிய நாடு. ஸோ இது சொல்றது மூன்றாம் உலக போரை நோக்கி போயிட்டு இருக்குது. அதை நோக்கி தான் இன்னைக்கு வந்து பல்வேறு நாடுகள் வந்து தனது செயல்பாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஸோ நிச்சயமாக இது அச்சுறுத்தலுக்கு உண்டான விஷயம். குறிப்பாக இன்னும் 3 அல்லது 4 மாசத்துக்குள்ள மூன்றாம் உலக போர் என்பது நிச்சயமாக நடைபெறும், மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லிட்டு செர்பியாவுடைய தலைவர் எச்சரிக்கை கொடுக்கிறார். இல்லை நீங்க கூடுதலாக பார்க்கணும், நான் செர்பியாவுடைய தலைவர் ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹங்கேரியுடைய தலைவராகட்டும், இவர்கள் எல்லாமே சொன்ன செய்திகள் பெரிய ஊடகங்களை வெளியிடல. பொதுவாக ஊடகம் சொல்லக்கூடிய செய்தி பெரும்பாலும் போலியாக இருக்கும், சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சொல்லக்கூடிய செய்தி. ஆனால் இன்னைக்கு தலைவர்கள் வெளிவந்து சொல்றாங்க தவிர ஊடகம் பேசல. எல்லா விஷயத்திலையும் ஊடகம் பேசும், தலைவர்கள் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு தலைவர்களே முன் வந்து மக்களுக்கு சொல்றாங்கன்னா அது ஒரு விளையாட்டு காரியம் நம்ம எடுத்துக்க முடியாது. இப்போ சாதாரண நபர்களோ இப்போ என்னை போன்று வந்து ஒரு அனலைட் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இல்லை, ஒரு நாட்டுடைய தலைவர்கள் இன்னைக்கு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? மூன்றாம் உலக போர் 3 அல்லது 4 மாசத்துல நடைபெற போகுதுன்னு சொல்லிட்டு. அப்ப விஷயம் இன்னைக்கு வேற மாதிரி மாறிட்டு இருக்குது. ஆனா இதை ஊடகங்கள், குறிப்பாக மேற்குலக ஊடகங்கள் எதுவுமே வெளியேறதில்லை. மேற்குலக ஊடகங்கள் இப்படிப்பட்ட செயல்பாடு நடக்குதுங்கிற ஒரு அனலிட்டிக்கல் கூட பேசுறது இல்லை. ஆனா இன்னைக்கு தலைவர்கள் வெளிவந்து பேசுறாங்கன்னா கூடுதல் அக்கறையோடு இருக்கணும். ஏன் இது இவ்வளோ நம்ம பேசணும்னு கேட்டீங்கன்னா, மூன்றாம் உலக போர் வெவ்வேறு நாடுகளில் நடைபெற்றால் கூட இந்தியாவுக்கு அந்த பாதிப்பு இருக்குங்க. இந்தியா வந்து இதுல கொஞ்சம் டாக்டிக்ஸாக மூவ் பண்ணுதுன்னு சொல்லலாம். கடந்த 10 ஆண்டுகளாக அமெரிக்காவோட தொடர்புல இருக்குது. இருந்தாலும் என்னதான் தொடர்புல இருந்தாலும் நண்பனாக இருந்தாலும் தனது சொந்த நாட்டுடைய நிலை, அதாவது பொருளாதார நிலைப்பாட்டில் வந்து எந்த நாடும் விட்டு கொடுக்காது. மேற்குலகத்தை சில நாடுகள் பொருளாதார அடி பயங்கரமாக விழுந்தா கூட அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இருக்கும். ஆனால் இந்தியா போன்ற நாடுகள் அப்படி கிடையாது. எந்த இடத்துல யார் கூட பொருளாதார பயன் இருக்கோ அப்படியே மாறிக்கும். இந்த உலகத்துல அரசியல் தலைவராக இருக்கட்டும், எந்த மட்டமாகட்டும், நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர துரோகியும் கிடையாது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சில நண்பராக வச்சுக்கும், சில நபர்களை எதிரியா பார்க்கும். ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நண்பனை தான் கொலை செய்யும். காரணம் ஏன்? இந்த நண்பன் தான் ரொம்ப நெருங்கி இருக்கிறான், அவனுக்கு பல விஷயங்கள் தெரியும், நம்பி வந்துட்டான். ஸோ முதல்ல அவன் நண்பனை தான் போட்டு தள்ளும் தவிர நீங்கள் எதிரியாக இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது, காலம் ஃபுல்லாக எதிர்க்கலாம், போராடி ஜெயிக்கலாம். ஆனால் நண்பனாக மாறிட்டீங்கன்னா முதலாக உங்களை தான் போட்டு தள்ளும். ஸோ அந்தளவு அமெரிக்கா வந்து எவ்வளோதான் வீழ்ந்தாலும் தன்னை வந்து ஒரு மிக ஆதிக்கம் கொண்ட ஒரு நாடாக காட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய வெளிப்பாடுகள் தான் இப்போ இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம். ஸோ இந்த மூன்றாம் உலக போர் என்ற அந்த சொல்லாடலுக்குள்ள நிச்சயமாக ஒரு பெரிய ஆபத்து இந்த உலகத்துல இருக்குது. என்ன ஆபத்து? பொருளாதார வீழ்ச்சி அடையும், மிகப்பெரிய விலையேற்றம் ஏற்படும், உற்பத்தி என்பது தடைபெற்றும், உலகத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருள் போகாது, உற்பத்தி பாதிப்பு, பஞ்சம், பசி, பட்டினி சொல்லிட்டு குறிப்பாக ஆப்பிரிக்கன் கண்ட்ரிலாம் அந்த குழந்தைகள்லாம் பசியால் இறக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து நடக்க தயாராக இருக்குது. குறிப்பாக இந்த இரண்டாம் உலக போர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோவேனியா, இன்னும் வந்து பல்வேறு நாடுகள், குறிப்பாக எஸ்டோனியா, இன்னும் வந்து செர்பியா, குறிப்பாக செர்பியா போன்ற நாடுகள்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அவங்களுக்கு வந்து முன்கூட்டியே தெரியுது மூன்றாம் உலக போர் வந்துச்சுன்னா பொருளாதார அடி பயங்கரமாக நம்ம நாட்டிலாம் விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அடிப்படையில் தான் ரஷ்யா கூட பார்த்தீங்கன்னா சில நாடுகளுக்கெல்லாம் உதவி செஞ்சுட்டு இருக்கு இன்னைக்கும். ஏன்னா ஒரு மூன்றாம் உலக போரே வரலாம், ஆனால் அதற்கு முன்னாடி வறுமையில் பல நாடுகள் இருக்கு. குறிப்பாக ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பல நாடுகள். இன்றைய தேதியில ரஷ்யா இவ்வளோ இக்கட்டான சூழல்லையும் எகிப்துக்கு உணவுப் பொருட்கள், அடிப்படை வாழ்வாதாரங்கள் எல்லாம் உதவி இருக்குது. அதே மாதிரி ரஷ்யா இன்னும் பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் பலஸ்தீனுக்கு காசா பகுதிக்கு டன் கணக்கான உதவிகளை வழங்கிட்டு இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே நாட்டுக்கு வழங்கிட்டு இருக்கு. குறிப்பாக சூடான்ல இன்னைக்கு உள்நாட்டு போர் போயிட்டு இருக்கு. பலாயிரக்கணக்கான குழந்தைகள், பெண்கள்லாம் எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க, செத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ சூடானுக்கும் இன்னைக்கு வந்து ரஷ்யா உதவி செய்யுது. இவ்வளோ போர் சூழ்நிலையும் பாருங்க, ரஷ்யா அவ்வளவு தெளிவாக, அவ்வளவு கண்ணியமாக, அவ்வளவு மனிதநேயம் கொண்ட ஒரு நாடாக இன்னைக்கு இவ்வளவு உதவிகளையும் செஞ்சுட்டு இருக்கு. ஸோ அப்போ கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி மூன்றாம் உலக போருக்கான எல்லா அறிகுறிகளும் நம் கண்ணுக்கு தட்டுப்படுது. உலக தலைவர்களும் இன்னைக்கு அதை நோக்கி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மேலும் கூடுதலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சவுதி அரேபியா அமெரிக்காவோடு பெட்ரோ டாலர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒப்பந்தத்தை போட்டுருந்துச்சு. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் இந்த ஒப்பந்தத்தின் வழியாக இரண்டு நாடுகளும் பயன்பெற்றுட்டு இருந்துச்சு. திடீர்னு இந்த ஒப்பந்தம் என்பது எக்ஸ்பிரி ஆயிருச்சு. ஸோ அடுத்து ரினியூவல் பண்ணணும். ஸோ இந்த எக்ஸ்பிரியான நிலையோடு இந்த பெட்ரோ டாலர் என்ற ஒப்பந்தத்தை சவுதி அரேபியா முறித்து விட்டது. அப்போ என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட இந்த உலக போர் இந்த மாதிரி விஷயங்கள் போறனால அடுத்த பொருளாதார தேவை என்பது அமெரிக்காவை நம்ம நாட முடியாது, ரஷ்யாவை தான் நாட முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஷ்யாவோட சில பேச்சுவார்த்தைகள் உடன்படிக்கையில் ஈடுபடுவதான செய்திகள் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல இந்தியாவுடைய ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தான் இந்தியாவும் ரஷ்யாவோட நல்ல டைப்ல இருக்குது. அதை எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, ரஷ்யாவுக்கு தேவையான எண்ணெய் பொருட்கள் எல்லாத்தையும் இங்கே இறக்குமதி செய்து இந்தியாவில் மறுபடியும் ரீஃபில் பண்ணி ரீஃபைன் பண்ணி சுத்தப்படுத்தி இந்தியா ரஷ்யாவுக்கு அனுப்பிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு நட்புணர்வு இருக்கு. ஸோ அப்போ கிட்டத்தட்ட பொருளாதார தேவை கொண்டு அல்லது அரசியல் ரீதியாக ஒரு நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்ற ரீதியாக யோசிக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் ஜம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கா கூட்டணியோடு இல்லாமல் ரஷ்யா கூட்டணிக்கு வரணும். இங்கே எப்படி என்டிஏ கூட்டணி, அதே மாதிரி வந்து இந்திய கூட்டணி, அதே மாதிரி வந்து பாஜகவுடைய கூட்டணி அப்படின்னு சொல்கிறோம்ல, அது போல் எந்த கூட்டணியில் இருந்தால் நமக்கு வெற்றி கிடைக்குமோ அந்த கூட்டணியை நோக்கி இன்னைக்கு பொருளாதார தேவையுள்ள நாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு இருக்குது. ஸோ அந்த எதர்ச்சியான ஒரு நிலையை இன்னைக்கு கூட சவுதி அரேபியாவுடைய இந்த பெட்ரோ டாலருடைய இந்த முறிவை வச்சு நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் இந்த ரஷ்யா மற்றும் உக்ரைனை பற்றி இங்கே நம்ம பேசணும். இந்த மூன்றாம் உலக போர் அல்லது இந்த ரஷ்யா உக்ரைன் போர், இந்த போரில் பெரிய அளவில் இந்த உக்ரைனும் ரஷ்யாவும் பாதிப்பதற்கான அடிப்படை காரணமாக எதை பார்க்கப்படுதுன்னா பொருளாதாரம் தான். பொருளாதாரம் என்ற அடிப்படையில் இந்த உக்ரைனில் பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்லுவாங்கன்னா பிரெட் பாஸ்கெட் என்று சொல்வார்கள். அதாவது உலகத்திலே மிகப்பெரிய கான் மக்காச்சோளம் இருக்குல்ல, மக்காச்சோளம், சூரியகாந்தி பூ, இன்னும் பல்வேறு விஷயங்கள் எல்லாமே இங்கே உற்பத்தி செய்யப்படுது உக்ரைனில். ஸோ இது எல்லாமே மேற்குலகத்துக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருந்துச்சு. ஸோ இந்த போர் வழியாக இன்னைக்கு இதை உற்பத்தி செய்யப்பட்டாலும் குறைந்த மலிவான விலைக்கு தான் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு சூழல் வருது. ஸோ இந்த போரின் வழியாக இப்படியும் சில ஆதாயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை தாண்டி போர் உக்கிரமாச்சுன்னா அந்த நாடு முற்றிலும் முழுமாக வளர்ச்சியே அடையாது. அந்த நாடு எப்படி ஆயிரும்னா, உக்ரைன் என்ற நாடு இப்படி ஒரு நாடு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு அடையாளமே தெரியாத அளவு அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு போர் வல்லுநர்கள் வைக்கக்கூடிய செய்தியாக காணப்படுகிறது. அப்போ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன சூழல்கள் மத்திய கிழக்கில் மாறப்போகுது, புவிசார் அரசியலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது. இன்னும் 3-4 மாசத்துல மூன்றாம் உலக போர் வந்து அதில் மிகப்பெரிய அளவில் இந்த உலகமே அழியக்கூடிய சூழல் வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த அதிகார வெறி பிடித்த, ஆதிக்க வெறி பிடித்த இந்த அமெரிக்க, இஸ்ரேல் இது போன்ற நபர்கள் மூலம் அவருடைய சுய லாபத்திற்காக செய்யக்கூடிய செயலின் மூலம் இந்த பாதிப்புகள் ஏற்பட போகிறதா அல்லது ரஷ்யா தலைமையேற்று இந்த விஷயங்களை எல்லாம் நிறுத்தப் போகிறதா அப்படிங்கிற விஷயங்களை கூடுதலாக வரக்கூடிய செய்தியின் வழியாக நம்ம பார்ப்போம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.